சங்கீதம் ஏழு ஒன்று என் தேவனாகிய கர்த்தாவே உண்மை நம்பியிருக்கிறேன் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விளக்கி ரட்சியும் இரண்டு சத்துரு சிங்கம் போல் என் ஆத்மாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புகியும் மூன்று என் தேவனாகிய கர்த்தாவே நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடி இருக்கிறதும் நான்கு என்னோடு இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால் ஐந்து பகன்யன் என் ஆத்மாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன் ஆறு கர்த்தாவே நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே ஏழு ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும் அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும் எட்டு கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின் படியும் எனக்கு நியாயம் செய்யும் ஒன்பது துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒளிய பண்ணும் நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக நீதியுள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தருகிறவர் பத்து செம்மையான உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது பதினொன்று தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன் பனிரெண்டு அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார் அவர் தம்முடைய வில்லை நானேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் பதிமூன்று அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணினார் தம்முடைய அம்புகளை அக்னி அம்புகளாக்கினார் பதினான்கு இதோ அவன் அக்கிரமத்தை பெற கற்ப வேதனை படைகிறான் தீவினையை கற்பந்தரித்து பொய்யை பெறுகிறான் பதினைந்து குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் பதினாறு அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் தலையின் மேல் இறங்கும் பதினேழு நான் கத்தரை அவருடைய நீரின்படி துதித்து உன்னதமான கத்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்